Hi, hello, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இயக்குனர் Reinaldo Marcus Green இயக்கத்துல வெளிவந்திருக்கிற Bob Marley One Love Hollywood படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு பயோபிக் ஜெனரிக் படம். இந்த படத்துல நடிகர் பென் அடிருடன் Lashana Lynch, Jesse Cilio, Tosin Cole ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. ராபர்ட் எலிஸ்விட் இந்த படத்திற்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு. எடிட்டிங் பமிலா மார்டின் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பாப் மார்லியோட பயோ பிக்சர் தாங்க. பாப் மார்லி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா Jamaican singer, guitarist and song writer. இவருடைய லைஃப்ல எப்படி கஷ்டப்பட்டாரு, இவருடைய சாங்ஸ் எப்படி ஹிட் ஆச்சு அப்படிங்கிறதான் படமா எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் ஒரு பயோபிக்கா இருந்தாலும் ஒரு போரிங்கான பயோபிக் படமா தான் இருக்கு. பழைய பாட்டுக்கான மார்க்கெட்டிங் பண்றது மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி படங்கள் நிறையா வந்திருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பொஹமின் ரஃபிசோடியே. அந்த மாதிரி படங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் ரொம்ப போரிங்கா தான் இருக்குன்னு சொல்லணும். படத்தினுடைய கதை சீராகவே இல்லைங்க. கரெக்டான டயலாகும் இல்லாம படம் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ல கூட ஹிட் ஆகாத மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். படத்துடைய டைரக்டர் ரினெல்டோ மார்க்கஸ் கிரீன் அவருடைய ஃபர்ஸ்ட் படம் மான்ஸ்டர்ஸ் அண்ட் மென் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரியான ஸ்டைலில் அவருடைய அடுத்த படமான ஜோ பெல் போலவே ரொம்பவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து கிங் ரிச்சர்ட்ஸ் படத்துல வில் ஸ்மித்தை வச்சு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபேமிலி டிராமா எடுத்திருந்தாரு. இந்த படத்திற்காக will Smith best actor அவார்டும் வாங்கியிருந்தாரு. ஆனா இந்த டைம் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய கான்செப்டை வச்சு படம் எடுத்ததுனால அவருக்கு நம்ம கை கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த கதை இவர் மட்டுமே காரணம் கிடையாது. கிரீன்ஸ் ஓட சேர்ந்து இந்த கதை எழுதின script writer Terence Winter, Frankie Flowers and Jack Bavin எல்லாருமே சேர்ந்து ஒரு இன்சிடென்ட்டை ஒழுங்கா கொடுக்காம எதுவுமே ரொம்ப தெளிவா இல்லாம ஏனோ தானோன்னு தான் எடுத்திருந்தாங்க. வாங்க இப்ப படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 1976ல இருந்து 1978 வரையும் பாப் மார்லியோட வாழ்க்கையை பத்தி தான் சொல்றாங்க. இவர் ஜமைக்கா நாட்டோட பொலிட்டிக்கல் வாய்ஸா தான் இருக்கிறாரு. இவர் ஒரு யூனிட்டி கான்செப்டாக பிளான் பண்றாரு. அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. சடனா அவரோட மனைவி மற்றும் குழந்தைகளை காட்டுறாங்க. அவருடைய மனைவி ரீட்டா அண்ட் அவருடைய மேனேஜர் டான் டெய்லரை பத்தியும் படத்துல காமிக்கிறாங்க. அவருடைய வீடு ஃபுல்லா காம்பவுண்ட் சுவர் ரொம்ப பெருசாவும் பாடி கார்ட்ஸ் எல்லாமே வந்து கன்னோட காமிக்கிறாங்க. சோ அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு டேஞ்சர்னு. நம்ம பார்க்கும்போது ஒருவேளை இந்த படம் ஜமைக்கா கான்செப்டை பத்தி தானோன்னு நமக்கு ஒரே சந்தேகமாகவும் இருக்குங்க. அதுவும் இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் மியூசிக்கே இருக்காது. மார்லியோட மியூசிக் கெமிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் லைஃபை பெருசா காமிக்கல. ரீட்டா டொனால்ட்டை கொல்றதுக்கு முன்னாடி அவங்க 3 பேரும் அந்த நாட்டை விட்டு வெளியிலே போறாங்க. மார்லி மற்றும் அவருடைய டீம் லண்டனுக்கு போயிடுறாங்க. அவருடைய மனைவி ரீட்டா மற்றும் ஃபேமிலி எல்லாரும் அவங்க அம்மாவுடைய போய் தங்கிடுறாங்க. அவங்க எதுக்கு யூஎஸ்க்கு வந்து செட்டில் ஆகுறாங்கிறத ஒழுங்காகவே படத்துல சொல்லலைங்க. இந்த படத்துடைய கதை ஒரு கோர்வையா இல்லாம போயிருக்குன்னு தான் சொல்லணும். மார்லியோடைய பிளாஷ்பேக், அதாவது அவருடைய அப்பா அவரை ஒதுக்கி வைக்கிறது, அப்புறம் அவருடைய மனைவி ரீட்டாவோட லவ் ஸ்டோரி, அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்க டீம்ஸ், இந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்பீடாகவே ஓடிடுது. இந்த படத்துக்கு லைட்டிங் செட்டப் கொடுத்த இன்சார்ஜ் டிபி ராபர்ட் இந்த லைட்டிங் எல்லாமே இந்த கதையோட மைனஸ் பாயிண்ட்னு தான் சொல்லணும். ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் வர்ற சீன்ஸ் எல்லாமே அவருடைய மியூசிக்கல் ஹிட்டான எக்ஸோடஸ் இருக்கிற மாதிரியே இருக்கு. அதே மாதிரி அடுத்த சாங் ஜமீனுக்கு எப்படி சீக்கிரமா டியூன் எப்படி கம்போஸ் பண்றாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அவங்க டீம் எக்ஸோடஸோட மியூசிக் கேட்கும்போது மார்லி அதுவே டைட்டில் ட்ராக்கா வச்சிடுறாரு. சடனா பார்த்த எல்லாரும் ஐரோப்பியன் டூர்ல இருக்கிறாங்க. ஒரு இடத்துலயாவது அவரோட பாசிட்டிவோ இல்ல ரஸ்தா பித்தரின் மதத்தை பத்தியோ இல்லைன்னா அவருடைய வெஸ்ட் இண்டியன் மியூசிக்கை பத்தியோ பார்த்தா எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். பென் அடிர் மார்லி மாதிரி நடிச்சிருந்தாலும் கேரக்டர் கனெக்ஷன்ஸ் இல்லாம நடிச்சிருக்கிறாரு. ஒரு மியூசிக்கலே இல்லாம ஏதோ ஒரு மெக்கானிக்கா நடிச்ச மாதிரி தான் ஃபுல் படத்துலையும் அவர் வர்ற சீன்ல எல்லாமே மியூசிக் சோர்ஸ் எதுவுமே செட் ஆகல. லிஞ்சுடைய டயலாக் சொல்லுவாங்க, sometimes the messenger becomes the message. இந்த டயலாகை சொல்லும் பொழுது இந்த சீன்ஸ் ஜஸ்டிக் பண்ணாத மாதிரியே இருக்கு. மார்லி ஸ்டோரியில ரீட்டாவை நிறைய எடுத்துக்காம அப்படியே விட்டுட்டாங்க. ஒன்று அவங்கள அட்வைஸ் பண்ற மாதிரி இல்லை மேரேஜை பத்தி பேசுற மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட படத்திற்கு செட் ஆகல. மார்லி எப்படி ரீட்டாவை மீட் பண்ணாரு, இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் அவரோட லைஃப்ல ஃபேஸ் பண்ணும்போது அவங்க லவ் எப்படி ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படிங்கிறத காமிக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படம் ஆரம்பிக்கும் போது மார்லியோட பையன் ஜிகி மார்லியோட வீடியோ மெசேஜ் ஒன்று வரும். அதுல அவர் இந்த படம் அவருடைய அப்பாவோட உண்மையான கதைன்னு சொல்லுவாரு. பட் அதுக்கு ஆப்போசிட்டா தான் இந்த படம் இருக்கு. இது மக்களுக்கு ஏமாற்றமா தான் இருக்கும். இந்த படம் மார்லியோட வாழ்க்கையோட ப்ராப்ளம் மற்றும் அதை எப்படி சால்வ் பண்ண போறாங்க அப்படின்னு கதை இருக்கும் தான் நினைச்சேன். ஆனா லவ் அப்படின்னு டைட்டில் வச்சுக்கிட்டு அந்த படத்தினுடைய ரிதம் ஸ்பார்க் எதுவுமே இல்லாம படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.